Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்ம சேனல் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, சித்ரா பௌர்ணமி சித்ரகுப்தன் வழிபாடை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே சித்ரா பௌர்ணமி வழிபாடு என்ன நேரத்தில் வருது, எந்த தேதி, அதுக்கு உண்டான முக்கியத்துவம் என்னென்ன, அதே மாதிரி நிவேதனமாக என்ன வச்சு நம்ம படைத்தா நமக்கு நல்ல பலன் கிடைக்கும், இது போல் ஒரு நல்ல தகவலோட உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். அந்த வீடியோ லிங்க்கும் நான் இதில் கொடுக்குறேன். அந்த வீடியோவை பார்க்காதவங்க உங்களுக்கு லிங்க் ஷேர் பண்ணுறேன், கண்டிப்பாக அதையும் போய் பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு அது பிடிச்சிருக்கும். ஓகே, இந்த வீடியோ பதிவில் நான் எதை பற்றி உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன்னா, ஆயுளை அதிகரிக்கும் சித்திரகுப்தன் வழிபாடு அதை எப்படி நம்ம முறையாக செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் கொடுத்துருக்கேன். நிறைய பேருக்கு சித்திரகுப்தன் பற்றிய கதை தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க இதன் மூலமாக தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரியன் உச்சம் பெறும் மாதமான சித்திரை மாதம் இருக்குதுங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி சந்திரன் முழுமதியாக பலம் பெறுகிறாராம். இப்படி ராஜ கிரகங்களான சந்திரனும் சூரியனும் பலம் பெறும் மாதம் என்பதால் சித்திரை மாத பௌர்ணமி வழிபாட்டுக்குரிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்குது. இந்த நாளில் மலை வலம் வர்றதும், அதாவது கிரிவலம் வர்றது, முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுறது ஒரு சிறப்பான வாழ்வை அமைத்து கொடுக்கும். யமதர்மனின் கணக்காளராக இருந்து உலக உயிர்கள் அனைத்தின் பாவ புண்ணிய கணக்குகளை பாரபட்சமின்றி எழுதும் பணியை செய்பவர்தான் சித்திரகுப்தன். இவர் அவதரித்த நாளாகவும் சித்ரா பௌர்ணமியை புராணங்கள் குறிப்பிடுகின்றன. ஒரு முறை கைலாயத்தில் இருந்த பார்வதி தேவி பொழுதுபோக்குக்காக ஒரு அழகிய ஆண் குழந்தையோட உருவத்தை வரைஞ்சாங்களாம். சித்திரமாக வரைந்தாங்க. அது அப்போது உலகுக்கு படியளக்கக்கூடிய பணியை செய்துவிட்டு வந்த ஈசன்கிட்ட தான் வரைந்த இந்த சித்திரத்தை பார்த்து எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த ஓவியம் சிவபெருமானை ரொம்ப கவர்ந்தது. அவருக்கு ஒரு நினைவு வந்துதான். விதி முடிந்த மனித உயிர்களின் உயிரை பறித்து பூமி தாயின் பாரத்தை குறைக்கும் பணியை செய்பவர் யமதர்மன். அவர் அதிக வேலைப்பளு காரணமாக தனக்கு ஒரு உதவியாளர் தரும்படி சிவபெருமான் கிட்ட கேட்டிருந்தாராம். அது பற்றிய நினைவு சிவபெருமானுக்கு அப்போ வந்தது. உடனே பார்வதி தேவி வரைந்த அந்த ஓவியத்தை கையில் எடுத்து அதில் தன்னுடைய மூச்சு காற்றை செலுத்தினாராம் ஈசன்.
உடனே அந்த சித்திரம் உயிர் பெற்றுதான். சிவசக்தியின் அம்சமாக சித்திரத்தில் இருந்து உயிர் பெற்றதால சித்திரகுப்தன் என்ற பெயர் வந்ததாம். சித் அப்படின்னா மனம் என்பதையும், குப்த அப்படிங்கிறது மறைவு என்பதையும் குறிக்கிற ஒரு சொல். அதாவது மனித மனங்களில் மறைந்திருக்கும் பாவ எண்ணங்களையும் மனதார செய்யும் நல்ல செயல்களையும் கவனித்து அதற்கு தகுந்தாற் போல பாவ புண்ணிய கணக்குகளை எழுதுபவர் என்பதால் இந்த பெயர் வந்துதான். சித்திரகுப்தன் பிறக்கும்போது தனது கையில் ஏடு மற்றும் எழுத்தாணியோடு பிறந்தார் அப்படின்னு புராண கதைகள் சொல்லுகின்றன. இது வரைக்கும் சித்திரகுப்தன் அவதரித்த கதையை பற்றி சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம சித்திரகுப்தன் வழிபாடு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இல்லத்தில் உள்ள பூஜை அறையை சுத்தம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் சித்திரகுப்தனுடைய உருவப்படம் இருந்தது அப்படின்னாக்கா தெற்கு திசையில் வச்சு அதனை பூக்களால் அலங்கரிக்கணும். சந்தன குங்குமம் வச்சு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு தாம்பூலம் ரெடி பண்ணிவிடுங்க. இப்போ நமக்கு இந்த சீசனில் மாம்பழம் பலாப்பழம்லாம் கிடைக்கும், அது கூட நம்ம வைக்கலாம். சமையல் எப்போவுமே செஞ்சுருப்பீங்க, அது மாதிரி சமையல் செஞ்சு சாதம் பருப்பு கூடவே நம்ம வேப்பம்பு பச்சடி செய்யலாம். பச்சரிசி கலந்து அரிசி வைக்கலாம். அரிசியை ஊற வச்சு அதில் வெல்லம் கலந்து அந்த அரிசியை கூட நம்ம வைக்கலாம். அது மாதிரி கலவை சாதம்லாம் கூட செஞ்சு வச்சு நிவேதனமாக படைக்கலாங்க. 5 முகமும் உள்ள குத்து விளக்கு ஏற்றி வச்சு நம்ம வழிபடுறது சிறந்தது. அது மாதிரி சித்திரகுப்தனுக்கு உண்டான ஸ்லோகம் இருக்குது, அதையும் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அந்த ஸ்லோகத்தை உங்களால் எந்த அளவுக்கு சொல்ல முடியுமோ அது மாதிரி நீங்கள் சொல்லி வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப சிறந்த பலன் கொடுக்கும். நமக்கு மரண பயம் இல்லாமல் நம்மளுடைய பாவ புண்ணிய கணக்கு சரியாக எழுதணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு நம்ம இந்த வழிபாடை செய்கிறது ரொம்ப சிறந்தது. சித்திரகுப்தனுக்கு தீபாராதனை காட்டி வழிபாடு பண்ணணும். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்திரகுப்தனை வழிபாடு செய்தால் ஆயுள் நீளும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. மேலும் அன்றைய தினம் சித்திரகுப்தனை வேண்டிக் கொண்டு பஞ்சாங்கம் படிக்கிறது, புண்ணிய தீர்த்தங்களில் நீராடுறது வாழ்க்கையில் மகிழ்ச்சியை வரவழைக்கும். அதோடு அன்றைய தினம் அம்பாளுக்கு தேங்காய் சாதம், புளி சாதம், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், பருப்பு பொடி சாதம், கருவேப்பிலை சாதம், இது மாதிரி கலவை சாதங்கள், வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல், அவல் உப்புமா, அரிசி உப்புமா, இதில் ஏதாவது உங்களுக்கு என்ன செய்ய முடியுதோ அதை செஞ்சு வச்சு நிவேதனமாக படைச்சி வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நாளைக்கு செவ்வாய்க்கிழமையில இந்த சித்ரா பௌர்ணமி வர்றதுனால அம்பிகைக்கு ரொம்ப உகந்த நாள். நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள சுவாமிக்கு ஏதாவது ஒரு நிவேதனத்தை வச்சு வழிபாடு பண்ணிவிட்டு உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்டையும் இந்த நிவேதனத்தை கொடுங்க. நாளைய தினம் அன்னதானம் செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. பக்கத்தில் உள்ள ஆலயங்களுக்கு சென்று நீங்கள் அதுக்கு உண்டான பொருளை வாங்கி கொடுத்தாலும் நல்லது. சுவாமிக்கு அபிஷேகத்துக்கு பால் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறந்த பலனை கொடுக்கும். அதுக்கப்புறம் இந்த நிவேதன பிரசாதத்தை நம்ம பசித்தோருக்கு தானமாக கொடுக்கறது அப்படிங்கிறது நமக்கு புண்ணியம் சேர்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விரதத்தை கடைபிடிக்கிறவங்க முழுமையாக விரதம் மேற்கொண்டு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இரவு நிலவை பார்த்த பிறகு தான் உணவருந்த வேண்டும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த விரதம் முடிவடைஞ்சது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் நம்ம நிலாசோறு, குடும்பத்தினரோட நிலாசோறு அமர்ந்து சாப்பிட்றது அப்படிங்கிறது இல்லத்தில் மகிழ்ச்சி சந்தோஷத்தை நிலைச்சிருக்கும் அப்படிங்கிறது காலங்காலமாக நிறைய பேர் அதை கடைப்பிடித்துக்கிட்டு வராங்க. சித்திரகுப்தனுக்கு காஞ்சிபுரத்தில் ஒரு கோவில் இருக்குதுங்க. அது மாதிரி அருப்புக்கோட்டை அமிர்தகடேஸ்வரர் கோவில்லையும் சித்திரகுப்தனுக்கு ஒரு தனி சன்னதி இருக்குது. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இந்த ஆலயங்களுக்கு உங்களால் போக முடிஞ்சிச்சுன்னா போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா வீட்லேயே நீங்கள் சித்திரகுப்தன் படம் இருந்ததுன்னா வச்சு வழிபாடு பண்ணுங்கள். அப்படி உங்கள்கிட்ட படமும் இல்லை அப்படின்னாக்கா ஃபோனில் நீங்கள் சித்திரகுப்தனுடைய ஃபோட்டோவை வச்சு நீங்கள் இந்த நான் இதில் கொடுத்துருக்க இந்த ஸ்லோகத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்கள். உங்களுடைய பாவ புண்ணிய கணக்குகள் எல்லாமே சரியாக எழுதப்படும். அது மாதிரி இனிமேலும் நம்ம எந்த பாவ செயல்களையும் செய்யாமல் புண்ணியத்தை சேர்க்கணும் அப்படின்ற ஒரு உறுதியை மனதில் எடுத்து பதிய வச்சுக்கிட்டு நம்ம இந்த வழிபாடை செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தது அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.